என்ன அடுக்கு தேனாங்க இது?
ஆமாங்க ஆமாங்க.
மலை சைடு இருக்குமா இதெல்லாம்?
ஆமாம், மலையில் தாங்க அது.
மலையில் இருக்குமா இல்லை பாறையில் இருக்குமா? எந்த பக்கம் எடுத்துன்னு வந்தீங்க நீங்கள்? ஆ, பாறையில் இருக்கிற மாதிரியே இருக்குது இது. அங்கே பாருங்க, எல்லாமே உயிரோடு இருக்குது. ஐஸே உனக்கு தான் உங்கள் அப்பா புரிஞ்சுக்கிறாரு. ஐஸு எப்படி இருக்குது? ஆ, நீ இருந்தால் தான் போ. ஆ, கல காமி காமி எப்படி இருக்குது பார்க்கலாம். என்ன அப்படி இருக்கே?
ஆ, வெல்லம் போட்டு தந்தால் நீங்கள் தேவைன்னு சொல்லுவீங்க.
ஆ, அப்புறம் கம்முனு இருக்க மாட்டேன். போடு போடு போடு. இது மொத்தம் எத்தனை பீஸுங்க இருக்கு?
இதுவா முப்பத்தி ஆறுங்க.
முப்பத்தி ஆறா? கணக்கு கரெக்டாக சொல்லுங்க. இதெல்லாம் வெளியே விற்று எவ்வளோ வாங்குவீங்க?
ஏழு பீஸ் இருந்துச்சு மாமி.
எவ்வளோ விற்பீங்க நீங்கள் வெளியெல்லாம்?
நாங்கள் வெளியே
வீட்டில் சாப்பிட்றதா? இவ்வளோ தூரம் வீட்டில் சாப்பிட்ருவீங்களா நீங்கள்?
ஆ சொன்ன தெரியாது ஒருத்திக்கு.
ஆ, ஐயோ நல்லா பெரிய பெரிய நானா சாப்பிட போகிறேன் சொல்லு.
மாமா எனக்கு ஒரே கொஞ்சமா குடிச்சு.
அங்கே பாருங்க, கீழே ஃபுல்லாமே கீழே ஃபுல்லாமே பாரு, எல்லாம் உயிரோடு இது.
இருமா.
கடிச்சா என்ன ஆகுது? உன் காலை இருந்தால் வருது பாரு, அங்கே பாரு, உன் காலை இருந்தால் வருது. நல்லா பேய் பேய் பேய். ஐஸ் அவங்க ஆயாகிட்ட போயிட்டா.
வீடியோ எடுக்கிறியா இல்லையாம்மா?
அவள் தான் நார்மலாக பேசுவேன். என்ன சொன்னம்மா நீ?
ம்.
ஆ, நல்லா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இதில் யார் தின்றது சொன்ன? நீ தான் முதல்ல தின்ற.
பூச்சி இருக்குது, இல்லைன்னா பிரதனா கிட்ட கொடுத்து எடுக்கலாம். பூச்சி இருக்குது, அப்புறம் காப்பிரைட் கிளைம் கொடுத்துருவான், ஸ்ட்ரைக் கொடுத்துரு. ஏன்னா.